வணக்கம். ராஜராஜன்தர்பார் வரலாற்றுதுளிகள். இருபத்தஞ்சு அக்டோபர் வரலாற்றில் இதே நாளில் நடந்த நிகழ்வுகள் பற்றி என்னுடைய கருத்து. முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு இதில் வந்து சுபாஷ் சந்திரபோஸை பிரிட்டிஷார் கைது செய்து பர்மாவுக்கு நாடு கடத்திய தினம் என்றோம். ஏன் அப்படின்னா கொஞ்சம் வருஷம் முன்னாடி போய் பார்க்கணும். நைன்டீன் டுவெண்ட்டியில் காந்தி வந்து ஒத்துழையாமை இயக்கம் ஆரம்பிக்கிறார். ரவுலட் ஆக்ட், ஜாலியன் வாலாபாக் படுகொலை இதெல்லாம் எதிர்த்து எல்லாரும் வந்து இந்தியா ஃபுல்லாக ஒரு பெரிய எழுச்சி நடக்கிறது. பிரிட்டிஷாரே நடுங்கி போகிறார்கள். ஆனால் அந்த சமயத்தில் சௌரி சௌரா ஒரு என்ற ஒரு இடத்துல காங்கிரஸார் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனை எரித்து இருபத்தி ரெண்டு போலீஸ்காரர்கள் இறந்து விடுகிறார்கள். இதனால் மனம் வெறுப்புற்ற காந்தி, ஏன்னா இது அகிம்சை போராட்டம், இங்கே வந்து வயலன்ஸ் கூடாது என்று கருதிய காந்தி இந்த போராட்டத்தையே வாபஸ் வாங்குகிறார். இதை வந்து பிடிக்காத சிலர், குறிப்பாக மோதிலால் நேரு, நேரு ஜவஹர்லால் நேருவோட தந்தை, அப்புறம் வங்காளத்தை சேர்ந்த சித்தரஞ்சன் தாஸ், இவரெல்லாம் சேர்ந்து ஸ்வராஜ் பார்ட்டின்னு ஒரு பார்ட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க, இன்னும் கொஞ்சம் தீவிரமாக பிரிட்டிஷாரை எதிர்ப்பதற்காக. இதில் வந்து சுபாஷ் சந்திர போஸ் சேர்றார். இவர் வந்து கிளர்ச்சி செய்வார் என்று சந்தேகப்பட்ட பிரிட்டிஷார் இவரை வந்து கைது செய்த தினம் வந்து இன்றைக்கு. கைது செய்து பர்மாக்கு நாடு கடத்துகிறார்கள். Nineteen fifty one first general election நம்ம வந்து இந்தியாவில் கண்டக்ட் பண்ண தினம் வந்து இன்றைக்கு. நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் சுதந்திரம் அடைந்தது. Nineteen fifty twenty six January நம்ம குடியரசு ஆனோம். மாநிலங்களவையில் மாநிலங்களில் ஒரு லோ சட்டசபை அண்டு மேல் சபை, அதுக்கப்புறம் வந்து மத்தியில் லோக்சபா அண்டு ராஜ்யசபா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வகையில் ஒரு அமைப்பு. இங்கே சீஃப் மினிஸ்டர், அங்கே வந்து பிரைம் மினிஸ்டர், முழு அதிகாரம் கொண்டவர்கள். பிரசிடென்ட் வந்து ஒரு சிம்பிள் நாமினல் ஹெட், அந்த மாதிரி ஒரு அமைப்போட நம்மளுடைய கான்ஸ்டியூஷன். இதில் வந்து இதுக்கு முதல் எலெக்ஷன் வந்து இன்றைக்கு தான் நட அந்த டுவெண்ட்டி ஃபிஃப்த் அக்டோபர் அன்றைக்கு நடைபெறுகிறது நடைபெற்றது. அப்புறம் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர் பார்த்தோம்னா நம்ம ஆவடியில் விஜயந்தா டேங்க் முதல் முதல் துவக்கப்பட்ட தினம் வந்து இன்றைக்கு. நைன்டீன் செவன்டி ஒன் வாரும்போது பாகிஸ்தானை எதிர்த்து பாகிஸ்தான் வல்லரசு அமெரிக்காவுடைய பேட்டன் டேங்க்கு பாகிஸ்தான் பயன்படுத்தியது. அதை எதிர்த்து நம்மளுடைய ஆவடி விஜயந்தா டேங்க்கு ஃபைட் பண்ணது ஒரு பெரிய பெருமைக்குரிய விஷயம். இந்த வரலாற்று நிகழ்ச்சிகளுடன் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.